இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் எட்டு பேர் கைது. முக்கிய குற்றவாளியை பிடிக்க தனிப்படை அமைப்பு. புதுச்சேரியில் வசிக்கும் பாகிஸ்தான் பெண் மீது வழக்கு பதிவு. நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்டிருந்த நிலையில் விசா புதுப்பிக்காமல் தங்கியிருந்தது அம்பலம். நெல்லித்தோப்பு பகுதியில் அதிகாலையில் பற்றி எரிந்த டிரான்ஸ்பார்மர் தீயணைப்பு துறையினர் போராடி அணைத்தனர். புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் மதுபான கடை திறப்பதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக பாஜக பிரமுகர் உமாசங்கரை கொலை செய்ததாகவும், இதற்காக உணவு விநியோகம் செய்யும் ஊழியர்கள் போன்று சட்டை அணிந்து ஐந்து நாட்களாக அவரை கண்காணித்து தீர்த்து கட்டியதாக கைது செய்யப்பட்டவர்கள் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் உமாசங்கர். இவர் புதுச்சேரி பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவராகவும் காமராஜர் நகர் தொகுதி பாஜக பொறுப்பாளராகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில் இவரை நேற்று முன்தினம் இரவு ஐந்து பைக்குகளில் வந்த ஒன்பது பேர் கொண்ட கும்பல் உமாசங்கரை கத்தியால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் உமாசங்கர் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த படுகொலை குறித்து வழக்கு பதிவு செய்த லாஸ்பேட்டை போலீசார் ஐந்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். மேலும் கொலை நடந்த இடத்தின் சிசிடிவி காட்சிகளை செல்போன் டவரை ஆய்வு செய்ததில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த எட்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கு தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் மதுபான கடை திறப்பதற்கு கொலை செய்யப்பட்ட உமாசங்கர் ஆதரவாக செயல்பட்டதாகவும் இதற்கு கருணா மற்றும் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. மேலும் சுவாமிப்பிள்ளை தோட்டம் கோவில் பஞ்சாயத்து நிர்வாகி பொறுப்பில் இருந்த கருணாவை உமாசங்கரின் தந்தை காசிலிங்கத்தின் ஆதரவாளர்கள் நீக்கியுள்ளனர். இது கருணாவுக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியதாகவும் தொடர்ந்து நிலத்தகராறு உள்ளிட்ட பல்வேறு கட்ட பஞ்சாயத்துகளுக்கு உமாசங்கர் இடையூறு செய்ததால் உமாசங்கரை தீர்த்து கட்ட கருணா முடிவு செய்து மூன்று முறை உமாசங்கரை கொலை செய்ய முயற்சி செய்ததாகவும் இதில் நான்காவது முறைதான் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்றும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் உணவு விநியோகம் செய்யும் சொமோட்டோ ஊழியர் போன்று சட்டை அணிந்து கொண்டு அவரை பின்தொடர்ந்து வந்து கடந்த ஐந்து நாட்களாக நோட்டமிட்டதாகவும் ஆட்கள் யாரும் இல்லாத சமயத்தில் உமாசங்கரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர்.
மேலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட லாஸ்பேட்டை சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதிகளைச் சேர்ந்த செல்வகணபதி, பாண்டியன், பாலாஜி, கோபாலகிருஷ்ணன், விவேகானந்தன், அருண்குமார், அரவிந்தன், விஸ்வநாத், கார்த்திக் ஆகிய எட்டு பேரை கைது செய்துள்ளதாகவும், மேலும் இக்கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியான கருணா மற்றும் சஞ்சய், சூர்யா, கருணா உள்ளிட்ட நான்கு பேர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர் என்று தெரிவித்தார். காஷ்மீர் பகல்காம் தாக்குதல் எதிரொலியாக புதுச்சேரியில் திருமணம் செய்து வசிக்கும் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பெண்ணை வெளியேற கூறி வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கிய நிலையில் அவர் புதுச்சேரியை விட்டு வெளியேறாததால் போலீசார் அந்த பெண் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் ஃபௌசியா பானு. இவர் உறவினரான புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த ஹனீப் கான் என்பவரை கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து லாஸ்பேட்டையில் வசித்து வருகிறார். இவர்களுக்கு ஒரு ஆண் ஒரு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் அண்மையில் காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தி ஆறு பேரை படுகொலை செய்தனர். இச்சம்பவத்தை அடுத்து இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற மத்திய அரசு உத்தரவிட்டது. இதற்கிடையே ஃபௌசியா பானு தனது விசாவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புதுப்பிக்காமல் உள்ளார். இதையடுத்து புதுச்சேரி வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் நேற்று லாஸ்பேட்டையில் ஃபௌசியா பானு வீட்டிற்கு சென்று புதுச்சேரியில் இருந்து வெளியேறுமாறு கூறி நோட்டீஸ் வழங்கினர். ஆனால் அவர் புதுச்சேரியை விட்டு வெளியேறாததால் அவர் மீது தூதரக அதிகாரிகள் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் ஃபௌசியா பானு மீது வழக்கு பதிவு செய்து அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் குறித்து உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இதனிடையே ஃபௌசியா பானு போலீசாரிடம் தான் விசா புதுப்பிக்க விண்ணப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிப்பதாக உமாசங்கரின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் உமாசங்கர் கொலையில் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் மறுப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முன்னாள் பாஜக இளைஞரணி துணைத் தலைவராக இருந்த உமாசங்கரை முகமூடு அணிந்து வந்த பத்திற்கும் மேற்பட்ட மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. இதுகுறித்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் உமாசங்கர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவர் வசிக்கும் சுவாமி பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கர்ணன் என்கிற ரவுடிக்கும் இவருக்கும் ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாக இந்த கொலை நடைபெற்றிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் கர்ணன் உத்தரவின் பேரில் உமாசங்கர் வெட்டி படுகொலை செய்ததாக திண்டிவனம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த எட்டு வாலிபர்களை சிறப்பு அதிரடிப்படை போலீசார் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள ரவுடி கர்ணனை தேடி வருகின்றனர். இதனிடையே நிலப்பிரச்சினை காரணமாக உமாசங்கருக்கும் பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கும் முன் விரோதம் இருந்து வந்ததாகவும் உமாசங்கரின் கொலைக்கு புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கும் காரணமாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாக உமாசங்கரின் தந்தை காசிலிங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார்.
பாஜக பிரமுகர் கொலையில் பாஜக அமைச்சருக்கே தொடர்பு உள்ளதாக உமாசங்கரின் தந்தை அளித்துள்ள புகாரால் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தன் மீதான குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்து அமைச்சர் சாய் சரவணகுமார் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ பதிவில் அவர் கூறியிருப்பதாவது, தமக்கும் உமாசங்கர் கொலைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. என் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இதுபோன்ற தவறான செய்திகளை பரப்பி வருகின்றனர் என்றும், குயில்தோப்பு நில விவகாரத்தில் தனது தங்கை சட்டப்படி நிலத்தை வாங்கியதாகவும் அது தமக்கு சொந்தம் என உமாசங்கர் மற்றும் அவரது தந்தை ஆகியோர் கூறியதன் அடிப்படையில் இது குறித்து உண்மை நிலையை ஆராய மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் கொடுத்தேன், அவ்வளவுதான். அதற்கு மாவட்ட ஆட்சியர் மூலம் தீர்வு கிடைத்துவிட்டது. இத்தகைய சூழலில் உமாசங்கர் கொலையில் என்னை தொடர்புபடுத்தி தவறான தகவல்களை பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதோடு இது குறித்து துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் டிஜிபியிடம் புகார் அளிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் இன்று அதிகாலை திடீரென மின்மாற்றி அதிக சத்தத்துடன் தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு கொசப்பாளையம் பகுதியில் இன்று அதிகாலை மின்மாற்றி ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்தது. மின்மாற்றியில் உள்ள ஆயில் வெளியேறியதால் மின்மாற்றி தீப்பற்றி எரிந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இதையடுத்து அப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதுகுறித்து மின்துறை மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்த நிலையில் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்பு தீ முற்றிலுமாக அணைக்கப்பட்டது. தொடர்ந்து மின்சாரம் கொடுப்பதற்கான பணிகளை மின்துறை அதிகாரிகள் செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எம் எல் ஏ சிவாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூர்த்தி நகர் மற்றும் we Thattanchavadi பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூர்த்தி நகர் பகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் எம் எல் ஏ சிவாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் பால் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் காளிதாஸ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தட்டாஞ்சாவடி பகுதியில் திமுக பிரமுகர்கள் அருள், கண்ணன், சரவணன் ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் எம் எல் ஏ சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் மூர்த்தி நகர் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பிரியாணியும், we Thattanchavadi பகுதியில் பெண்களுக்கு இலவச சேலைகளும் மற்றும் பொதுமக்களுக்கு பிரியாணியும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், திமுக பிரமுகர்கள் ராமதாஸ், சர்மா, முருகன், ரஞ்சித், மதன், பார்த்திபன், ரவி, அருள், கார்த்திக், ஜெகநாதன், ரமேஷ், மோகன், ஜான் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், திமுக பிரமுகர்கள் இளஞ்செழிய பாண்டியன், ஹாலித், சரவணன், ராஜி உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி மூலக்குளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் பத்தொன்பதாம் ஆண்டு விழா சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் மேலாண் இயக்குநர் முனைவர் சாம்பால் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் முனைவர் சாம்பால் சிறப்புரை வழங்கி கல்லூரி ஆண்டு இதழினை வெளியிட விழாவின் தலைமை விருந்தினரும் புகழ்பெற்ற இசையமைப்பாளருமான நடிகர், பாடகர் மற்றும் தயாரிப்பாளருமான ஜி வி பிரகாஷ், பலகுரல் கலைஞர் கே பி ஒய் சதீஷ் மற்றும் பின்னணி பாடகி ஸ்ரீனிஷா ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் வரவேற்புரை வழங்கினார். விழா உரையின் சிறப்பம்சமாக மாணவர்களை பொறுப்புள்ள குடிமக்களாக மாற்றுவதற்கான நெறிமுறை விழுமியங்களை மாணவர்களுக்கு புகுத்துவதனை கல்லூரி நிர்வாகம் தொடர்ந்து செய்து வருவதாக முனைவர் சாம்பால் தெரிவித்தார். இவ்விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் சிறப்பாக பயின்று பல்கலைக்கழக அளவிலும் கல்லூரி அளவிலும் இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு சிறப்பாக பணிபுரிந்து அதிகப்படியான தேர்ச்சி விழுக்காட்டினை அளித்த பேராசிரியர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியில் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கல்லூரியின் இயக்குநர் குமரவேல், தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியம் மற்றும் சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் அனைத்து கல்லூரி முதல்வர்கள், அனைத்து துறை தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகசரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சண்முகாபுரம் சோனியா காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய பனிரெண்டாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவ திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி சண்முகாபுரம் அன்னை சோனியா காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய பனிரெண்டாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவ திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. கடந்த புதன்கிழமை அன்று கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தினந்தோறும் காலை மாலை இரு வேளையும் அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டு சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று முன்தினம் ரணக்களிப்பு நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து நேற்று மூலவர் மயான காளி அலங்கார தீபாராதனையும் தொடர்ந்து சண்முகாபுரம் சுடுகாடு பகுதியில் மயான கொள்ளை படையலுக்கு முன்னோர்களுக்கான பிடித்த உணவை தங்களது வீட்டிலிருந்து சமைத்து கொண்டு வந்து மயான இடத்தில் படையலிட்டனர். அதனைத் தொடர்ந்து மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் தாங்கள் விளை நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகளை கொள்ளையிட்டு பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் வீரபத்ரன், நாட்டாமை கமலக்கண்ணன், செயலாளர் பழனிராஜா, பொருளாளர் அருண் பிரசாத், ஆலய பொறுப்பாளர் பிரதீப் சந்துரு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் மற்றும் சன்னியாசிக்குப்பம் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ஏரியை தூர்வார்தல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் திருவண்டார்கோவில் ஏரியின் தென்மேற்கு பகுதியை தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை முப்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், சன்னியாசிக்குப்பம் கிராம பஞ்சாயத்தில் உள்ள அரச மரத்து குளம் மற்றும் ஐயனார் குளத்தை தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முதன்மை திட்ட இயக்குனர் இஷிதா ரதி, செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமகிருஷ்ணன், பணியாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையத்தில் சுனாமி நினைவிடம் அமைக்க பூமி பூஜையை அனிபால் கென்னடி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டத்தின் மூலம் பாண்டி மெரினா அருகே உள்ள வம்பா கீரப்பாளையம் கிராமத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட சுனாமி பேரலையில் உயிரிழந்தவர்களின் நினைவாக சுனாமி நினைவிடம் அமைக்கும் பணி பூமி பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தலைமையில் தொடங்கப்பட்டது. இந்த நினைவிடம் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை பெறப்பட்டது. ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு ஜி மெய்பாலன் ஒப்பந்ததாரருக்கு இருபத்தி நான்கு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் மதிப்பில் பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான பூமி பூஜை அனிபால் கென்னடி சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் பிரபாகர் ஆகியோர் மற்றும் ஒப்பந்ததாரர், மீனவ சங்க பிரதிநிதிகள், ஊர் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த நினைவிடம் அமைக்க சட்டமன்றத்தில் தொடர்ந்து பலமுறை கேள்வி எழுப்பி முதலமைச்சர் மற்றும் துறை அமைச்சர்களிடம் நேரில் சந்தித்து மனுக்களை அளித்து நிலை பெற செய்ததில் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் துரித முயற்சி குறிப்பிடத்தக்கது. இத்திட்டம் நிறைவேறியதில் நீண்ட நாள் எதிர்பார்த்த மக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினருக்கு மக்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து சால்வை அணிவித்து பாராட்டினார்கள். வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் ஆர் புகழேந்தி அவர்களின் சிறந்த மருத்துவ சேவையை பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். Council of Indian Acupuncturist and Research சென்டரின் இருபத்தி ஏழாவது பொதுக்குழு கூட்டம் திருநெல்வேலி பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செயலாளர் டாக்டர் மனோஜ், இணை செயலாளர் டாக்டர் அசுகவி நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். பொருளாளர் டாக்டர் கிருஷ்ணா செல்வ ஜலபதி ஆண்டறிக்கை வாசித்தார். பேராசிரியர் மருத்துவர் உஷா ரவி சிறப்புரையாற்றினார். இதில் திறமையாக செயல்பட்ட மருத்துவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்ட நிகழ்ச்சியில் வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் ஆர் புகழேந்தி அவர்களின் சிறந்த மருத்துவ சேவையை பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். மேலும் ஏராளமான மருத்துவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் நிகழ்ச்சியில் செயல் தலைவர் டாக்டர் ஆனந்த கிருஷ்ணன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கினார். நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் சி ஏ ரவி அவர்கள் கவுன்சிலின் வரலாறு குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியில் டாக்டர் செல்வகுமார் நன்றி உரையாற்றினார். ஊசுடு தொகுதி தொண்டமாநத்தம்பேட் பகுதியில் முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அம்பேத்கர் வெண்கல சிலையுடன் புனரமைப்பு பணிக்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம்பேட் பகுதியில் புதிய அம்பேத்கர் வெண்கல சிலையுடன் புனரமைக்கும் பணி இன்று பூமி பூஜை நடந்தது. புதுவை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்று நடந்த பூஜையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் கலந்து கொண்டார். புதிய அம்பேத்கர் வெண்கல சிலை அமைவதுடன் அதனை சுற்றி படிக்கட்டு அமைத்தல், சிறிய பூங்கா அமைத்தல், சிலைக்கு கொடை உட்பட சுற்றி தரைப்பகுதியில் கிரானைட் கற்கள் அமைத்தல் போன்ற பணிகள் நடக்கவுள்ளது. இந்த பணி மூன்று மாத கால இடைவெளியில் முடிவடைய உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், பட்டியலணி தலைவர் ஜெகதல பிரதாபன், கூட்டணி கட்சி பிரமுகர் என்ஆர் காங்கிரஸ் வைத்தியநாதன், கிராம முக்கியஸ்தர்கள் ஏழுமலை, பூவரசு, கட்சி கிளை தலைவர் கலகமணி, சசிகுமார், நிர்வாகிகள் கோபால், செழியன், மணிகண்டன், ஜான்சன் உட்பட பாரதிய ஜனதா கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு சகா யோஜினி என்ற பெண்கள் குழு சார்பில் அமைதி ஊர்வலம் பாலாஜி தேட்டரில் இருந்து புறப்பட்டு ராஜா சிக்னல் அருகில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இந்த அஞ்சலியில் திமுக மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். அருகில் குழு நிர்வாகிகள் மது, ராஜ்ஸ்ரீ, அகன்ஷா, ஆர்த்தி, இந்து, ஃபயல், ஊர்மிளா, கவிதா, குஞ்சன், நிலம், பமிதா, நந்திதா, ஆர்த்தி, சந்தியா, திமுக மகளிரணி காயத்ரி ஸ்ரீகாந்த், சாந்தி ராகுலா, சித்ரா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் எட்டு பேர் கைது. முக்கிய குற்றவாளியை பிடிக்க தனிப்படை அமைப்பு. புதுச்சேரியில் வசிக்கும் பாகிஸ்தான் பெண் மீது வழக்கு பதிவு. நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்டிருந்த நிலையில் விசா புதுப்பிக்காமல் தங்கியிருந்தது அம்பலம். நெல்லித்தோப்பு பகுதியில் அதிகாலையில் பற்றி எரிந்த டிரான்ஸ்பார்மர் தீயணைப்பு துறையினர் போராடி அணைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.